TubeTamil வணக்கம். இலங்கை கொழும்பு மாநகரை அண்டி பண்டாரநாயக்கா விமான நிலையத்திற்கு செல்வதற்கு மேலும் பத்தே பத்து நிமிடங்கள் இருக்கின்ற ஒரு வேளையிலே உங்களை சந்திக்கின்றோம். இன்று காலை வெளியாகி இருக்கின்ற முக்கிய உலக செய்தியை இந்த வாகனங்களினுடைய இரைச்சலுடன் தருகின்ற பொழுது சில வேளை உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருக்கலாம். இன்றைய முதல் முக்கிய செய்தி, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கும் அமெரிக்காவினுடைய பிரபல கோடீஸ்வரர் எலன் மாஸ்கிற்கும் இடையே ஏற்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய வெடிப்பு நிலையாகும். இருவரும், ஒருவர் உலகத்தின் முதலாவது பணக்காரர், இன்னொருவர் அமெரிக்கா கிரேட் ஃபர்ஸ்ட் என்று கூறப்படுகின்ற அமெரிக்காவை உலகின் முதலாவது இடத்திற்கு கொண்டு வரக்கூடியவர். இந்த இருவரும் ஒரே இடத்தில் இருந்தால் ஓர் உறைக்குள் இரண்டு வாள் ஒரு காலமும் இருத்தல் கூடாது, அது பொறிகக்கி தெறித்து பறக்கும் என்பது இன்று நேற்றல்ல என்றோ சொல்லப்பட்ட தமிழ் பழமொழியாகும். இந்த இருவரும் சேர்ந்த பொழுது இவர்கள் எப்பொழுது விலகி ஓடுவார்கள் என்பதுதான் உலகத்தின் எதிர்பார்ப்பாக இருந்தது. ஆனால் இவ்வளவு விரைவாக விலகி ஓடுவார்கள் என்று யாரும் நினைத்திருக்கவும் முடியாது. இந்த வர்த்தகத்தில் அதிக நஷ்டம் அடைந்தவர் எலன் மாஸ்க் அமெரிக்க அதிபரனுடைய வரவு செலவு திட்டத்தை சிபிஎஸ் செய்தி ஸ்தாபனத்தில் மிக வன்மையாக கண்டித்திருக்கின்றார். அமெரிக்க அதிபரனுடைய பட்ஜெட்டும் அதற்கு காங்கிரஸ் போட்டிருக்கின்ற திட்டங்களும் தனக்கு மிகப்பெரிய கவலையை ஏற்படுத்தி இருப்பதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்க அரசினுடைய வரவு செலவு திட்டத்தில் துண்டுவிடும் தொகையை நிரவல் செய்வதற்காக பெரும் மீதம் பிடிப்புகளை எல்லாம் உருவாக்கி அமெரிக்க அதிபருக்கு பெரும் துணை புரிந்த தமக்கு எதிரான வகையில் இந்த வரவு செலவு திட்டம் உள்ளது என்று தான் ஏற முழம் சறுக்கியது போல சறுக்கி விழுந்திருக்கின்றார்கள் என்றும் இது போன்ற ஒரு செயலில் தொடர்ந்து ஈடுபட வேண்டிய தேவை தனக்கு கிடையாது என்றும் கூறி அவர் வெளியேறியிருக்கின்றார். நேற்று வெளியேறிய பொழுது அவர் இவ்வளவு காட்டமான கருத்தை கூறவில்லை. டொனால்ட் ட்ரம்ப் பூசி மெழுகினாலும் இன்று அவர் கூறியிருப்பது காலை நேரத்து மிளகாய் போல உரைக்கத்தான் செய்கின்றது. இந்த நிலை அவருக்கு வரும் என்பதை எந்தவித குழப்பமும் இல்லாமல் உலக செய்தியில் அவ்வப்போது சுட்டிக்காட்டி வந்தோம். டொனால்ட் ட்ரம்புடன் இணைந்து ஒரு காலமும் வேலை செய்ய முடியாது, அதுபோல எலன் மாஸ்குடன் இணைந்தும் ஒரு காலமும் வேலை செய்ய முடியாது. ஒரே உறைக்குள் இரண்டு வாள்கள் இருக்க முடியவே முடியாது. இதுதான் யதார்த்தமாகும். ஒருவர் உலகின் முதலாவது இடம், இன்னொருவர் அமெரிக்காவை முதலாவது இடத்தில் கொண்டு வருவது. இந்த இருவரும் முதலாவது இடத்தில் ஒரு காலமும் இருக்க முடியாது என்பதை இந்த இருவரும் கண்டுபிடிக்க தவறியது. இந்த இருவரும் முதலாவது இடத்திற்கு அமெரிக்காவை கொண்டு செல்வதற்கான தகுதியில் இழப்பு நிலையை கண்டிருக்கின்றார்கள் என்ற விமர்சனம் நாளை வரலாம் என்பதும் இன்றைய காலை செய்தியாகும். இதைத் தொடர்ந்து வாகனங்கள் சென்று கொண்டிருக்கின்றன. வாகன ஒலிகளுடனேயே இந்த செய்தியை தருகின்றோம். ஏனென்றால் யதார்த்தமாக அனைத்தையும் நீங்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக. இலங்கை பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்திற்கு செல்லுகின்ற வழியில் நிற்கின்றோம். இந்த இடத்தில் ஏராளம் தங்குமிடங்கள் இருக்கின்றன. இந்த தங்குமிடங்களில் நான்கு மணி நேரம் தங்கி நிற்பதாக இருந்தால் ஐயாயிரம் ரூபாய் வாங்குகின்றார்கள். சில இடங்களில் நாலாயிரம் ரூபாய். மேலும் இருபத்தி நான்கு மணி நேரங்கள் என்றால் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் கேட்கின்றார்கள். ஹோட்டல்களினுடைய தரம் ஓரளவு தான் இருக்கின்றது. இருப்பினும் விமான நிலையத்தில் இருந்து நேரடியாக இங்கே வந்து தங்கி கொண்டு உடனடியாக செல்வதற்கும், அதேவேளை நீங்கள் இணைய மூலமோ வேறு யார் மூலமோ பதிவு செய்யாமல் நேரடியாகவே வந்தாலே இங்கே இடங்கள் இருக்கின்றன. அந்தளவு தூரத்திற்கு வெற்றிடங்கள் காணப்படுகின்றன. இது கொழும்பில் இருந்து யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு போன்ற இடங்களுக்கு செல்வதற்கு முன்னர் டிரான்சிட் ஹோட்டல் என்று கூறப்படுகின்ற மலிவான இடங்களாக இருக்கின்றது. இங்கிருந்து பேருந்து வண்டிக்கு இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய்கள் எடுக்கின்றார்கள். இதுதான் உங்களுடைய போக்குவரத்து செலவாக அமையும். எனவே பன்னிரண்டு மணி நேரம் இங்கு தங்கியிருந்து கொழும்பில் செய்ய வேண்டிய கர்மங்களை செய்து ஓய்வெடுத்து அப்பால் செல்ல முடியும். இது உங்களுக்கு செலவில் மிகப்பெரிய குறைவை ஏற்படுத்தும் என்பதும், மூவாயிரம் பிளஸ் ஏழாயிரம் பத்தாயிரம் ரூபாயுடன் சகல காரியங்களையும் நீங்கள் நிறைவேற்றலாம். இலங்கை தென்பகுதியில் அமைந்திருக்கும் கொழும்பு நகரினுடைய பண்டாரநாயக்கா விமான நிலையத்திற்கு சுமார் பத்து நிமிடங்கள் தொலைவில் இருந்து இந்த காணொளியை தருகின்றோம். இது TubeTamilனுடைய உலக செய்திகளுக்காக படப்பிடிப்பு தங்க தமிழன். வணக்கம் உறவுகளே.